நான் இன்றைக்கி rava kichadi செய்ய போகிறேன். வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீன்ஸ், க்ரீன் பீஸ் இந்த மூணையும் சேர்த்து செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸி மெத்தடில் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. rava kichadi செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ரவை வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, carrot fifty grams, green pea பச்சை பட்டாணி fifty grams, beans fifty grams, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சிறிதளவு. அதே மாதிரி தாளிக்கிறதுக்கு வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு லவங்கம், பட்டை கொஞ்சம், ஒரே ஒரு ஏலக்காய், கருவேப்பிலை, பிரிஞ்சி லீஃப், கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக, ஆயில் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. rava kichadi செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்னென்னா ஒரு கடாயில் ரவையை போட்டு வறுத்துடணும். அதாவது என்ன, ஆல்ரெடி ரோஸ்டடுன்னு தான் இரு கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் என்னென்னா கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வறுத்துட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்ருக்கேன். நல்லா ஸ்லோவாக விட்டு வருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேம்னால் ரொம்ப ப்ரௌனிஷ் ஆயிரும். அது மாதிரி வேண்டாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணாவே அந்த ஸ்மெல் தெரியும் நம்மளுக்கு. அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணுறேன். தவா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றுறோம். இதுக்கு வந்து என்னென்னா ஆயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை போடுறோம். நல்லா வெடித்து வர டைமே வந்து இது போட்டுருங்க. பிரிஞ்சி லீஃபு நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுருங்க. லவங்கம், ஏலக்காய், பட்டை. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஜாஸ்தி விட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா ஒரு நல்லா ஒரு அளவுக்கு ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் தக்காளி போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி தக்காளி வந்து வதங்குறப்ப என்னென்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி கருவேப்பிலையும் போட்டுருங்க, பச்சை மிளகாய். தக்காளி ஓரளவுக்கு வதங்குறப்பவே வதங்கிட்டு இருக்கிறப்பவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் லைட்டாக தான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு தேவையான அளவு. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இதாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சிம் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா மேலே வரும். ரவை வறுக்கிறதுனா இன்னொரு ஐடியா என்னென்னா, ரவை வந்து வறுக்கிறவங்க ஒரு சிலர் வந்து கீ யூஸ் பண்ணுவாங்க. கீ போட்டு கூட வறுத்துக்கலாம் நம்ம. ஆனால் நான் வந்து கீ யூஸ் பண்ணால் அப்போவே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வறுத்து நம்ம உடனே செஞ்சிடணும். அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு அளவாக கீ கூட நீங்கள் யூஸ் பண்ணி வறுத்துக்கலாம். பட் நான் வந்து என்னென்னா எதுவுமே ஆயில் எதுவும் ஆட் பண்ணாமல் நான் வறுத்துருக்கேன்.
குழந்தைங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும், அது கொடுக்கணுன்னா நீங்கள் கீ போட்டு நல்லா வறுத்துட்டு கூட நீங்கள் கிச்சடி செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. பீன்ஸ் போடுறோம். எல்லாமே ஃபிஃப்டி கிராம்ஸ் ஈக்குவலாக நான் வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். கேரட் மாதிரி க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி, இந்த மூணு நல்லா வேகணும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் நம்ம சால்ட் போடணும். அது வரைக்கும் எதுவுமே போட வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா அதுவே நல்லா வதங்கி கொஞ்சம் ஆயில் மேலே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு ஆஃப் பாயில், ஆக்சுவலாக அரை வேக்காடு, அரை இதில் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இப்போ வந்து என்ன சால்ட் போடணும். சால்ட்டும் காய்க்களவாக நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். ஒரு சிலர் வந்து எல்லோ கலர் அந்த இதில் வேணும்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கூட ஒயிட் கலராக கூட இருந்தால் ஓகே. நான் மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே சால்ட்டு போட்டோன்னா என்ன ஆகும்னா தண்ணி விட்டுரும், காயெல்லாம் காயில் இருக்கிற அந்த வாட்டரெல்லாம் வந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டால் போதும். இதில் வந்து என்னென்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் தான் வச்சு நம்ம குக் பண்ணோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வரதும் என்னென்னா பாயில் பண்ணி நல்லா ஃபினிஷிங்கில் நல்லா வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபுல்லாக பாயில் ஆயிரும். ஓரளவுக்கு வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. ஒரு நிமிஷம். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கேன். இது ஒரு டம்ளர் வந்து hundred grams, two hundred grams. அப்போ வந்து என்ன, ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து நம்ம வந்து கிச்சடிக்கு ஊற்றணும். உப்புமா எதுக்குமே என்னென்னா ஒரு டம்ளர் போட்டோன்னா அதனோட மெஷர்மெண்ட் வந்து டூ அண்ட் ஆஃப் டம்ளர்ஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெ ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. காய்க்கு வந்து நம்ம ஸ்லோவாக இருந்தாலும் தண்ணி விட வேண்டியதில்லை. இதுக்கு வந்து என்னென்னா இப்போது நம்ம உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வந்து கொதிக்கிற வரைக்கும் விடணும். உப்பு உப்பு வந்து ஆட் பண்ணிடுறேன் நான். எவ்வளோ தேவையோ செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு கொதிக்கணும். இப்போது இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
இப்போ வந்து நம்ம ரவையை வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலரிட்டே இருக்கணும். இந்த மாதிரி போட்டு நல்லா, அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல்லில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இந்த இதில் வரப்போ நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா இப்போ வந்து நல்லா வெந்துடும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். செக் பண்ணிக்கோங்க, அடி கட்டி ஏதாவது இருக்குது இருக்குன்னா அதை உடச்சி விட்டுருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருங்க, நல்லா வெந்துடும். நல்லா வெந்துடுச்சு. கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. சுவையான rava kichadi ரெடி. நான் எப்படி செஞ்சேங்கிறத பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.